உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் இன்று நடக்கும் பி பிரிவில் நடக்கும் லீக் போட்டியில் நெதர்லாந்து சிலி அணிகள் மோதுகின்றன. கடந்த முறை ஃபைனலில் ஸ்பெயினிடம் கண்ட தோல்விக்கு பதிலடி கொடுத்த நெதர்லாந்து அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி முதல் அணியாக ரவுண்ட் ஆஃப் பதினாறு சுற்றுக்கு முன்னேறியது. இதேபோல ஆஸ்திரேலியா ஸ்பெயின் அணிகளுக்கு அதிர்ச்சி அளித்த சிலி அணியும் அடுத்த சுற்றுக்கு எளிதாக வந்துள்ளது. எனவே இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி பி பிரிவில் முதலிடம் பிடிக்கலாம். கடந்த இரண்டு போட்டியில் தலா மூன்று கோல் அடித்த நெதர்லாந்தின் ராபின் வான் பெர்சி ராபன் ஜோடி இன்றும் சாதிக்கலாம். சிலி அணிக்கு தலா ஒரு கோல் அடித்த அலெக்சிஸ் மற்றும் வால்டிவியா இன்றும் கை கொடுக்கலாம். பி பிரிவில் நடக்கும் மற்றொரு லீக் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஸ்பெயின் ஆஸ்திரேலியா அணிகள் மோதுகின்றன. இவ்விரு அணிகள் முதல் இரண்டு லீக் போட்டியிலும் நெதர்லாந்து சிலியிடம் தோல்வி கண்டதால் நாக் அவுட் சுற்றுக்கான வாய்ப்பை ஏற்கனவே இழந்துள்ளன. கடந்த இரண்டு போட்டிகளில் ஒரே ஒரு கோல் மட்டுமே அடித்த ஸ்பெயின் அணி கோல் கோல்கீப்பர் மோசமாக செயல்பட்டதால் எதிரணிகளுக்கு மொத்தம் ஏழு கோல்களை வழங்கியது. இன்றைய போட்டியில் டேவிட் வில்லா, ரேடஸ், இனியஸ்டா உள்ளிட்டோர் சிறப்பாக ஆடும் பட்சத்தில் ஆறுதல் வெற்றி பெற முடியும். இந்த தொடரில் இரண்டு கோல் அடித்த ஆஸ்திரேலியாவின் டிக் அகில் இன்றும் கை கொடுத்தால் முதல் வெற்றியை பதிவு செய்து ஆறுதல் தேடலாம். உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் இன்று நடக்கும் லீக் போட்டியில் பிரேசில் கேமரூன் அணிகள் மோதுகின்றன. இதில் எதிரணிக்கு நெய்மர் நெத்தியடி கொடுத்து கோல் மழையை பொழிய வேண்டும் என்று பிரேசில் ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். பிரேசிலியாவில் இன்று நடக்கும் ஏ பிரிவு லீக் போட்டியில் உலக தரவரிசையில் மூன்றாவது இடத்தில் உள்ள பிரேசில் அணி ஐம்பத்தி ஆறாவது இடத்தில் உள்ள கேமரூனை சந்திக்கிறது. குரோஷியாவை வீழ்த்தி தொடரை வெற்றியுடன் தொடங்கிய பிரேசில் அணி சொந்த மண்ணில் மெக்சிகோவிற்கு எதிரான போட்டியில் ஒரு கோல் கூட அடிக்க முடியாமல் டிரா செய்தது. பிரேசில் அணி ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் சுற்றுக்கு முன்னேற குறைந்தபட்சம் டிரா செய்தாலே போதுமானது. ஒருவேளை தோல்வியடைந்தால் மெக்சிகோ குரோசியா அணிகள் மோதும் மற்றொரு போட்டியின் முடிவை பொறுத்தே அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பு இறுதி செய்யப்படும். ஏ பிரிவில் இன்று நடக்கும் மற்றொரு லீக் போட்டியில் மெக்சிகோ குடியரசு அணிகள் மோதுகின்றன. கேமரூனை வீழ்த்திய மெக்சிகோ அணி பிரேசிலுக்கு எதிராக டிரா செய்தது. பிரேசிலிடம் வீழ்ந்த குரோசியா அணி கேமரூனை வீழ்த்தி எழுச்சி கண்டது. இதனை அடுத்து மெக்சிகோ நான்கு, குரோசியா மூன்று புள்ளிகளோடும் உள்ளன. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றுக்கு எளிதாக முன்னேறிவிடும். ஒருவேளை இப்போட்டி டிராவில் முடிந்தால் மெக்சிகோ ஐந்து புள்ளிகளுடன் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும். நான்கு புள்ளிகளுடன் இருக்கும் குரோஷியாவின் வாய்ப்பு பிரேசில் மற்றும் கேமரூன் போட்டியின் முடிவை பொறுத்து தீர்மானம் செய்யப்படும்.